ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து இந்த வீடியோ வந்து சண்டே காலையில் மார்னிங் டிஃபன், அதாவது பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறீங்க. ஆனால் இன்றைக்கி வந்து நான் இந்த ரெசிபி பற்றி உங்களோட சொல்ல போகிறது கிடையாது. அதாவது செய்யறதை பற்றி நான் உங்ககிட்ட பேச போகிறதில்ல. இந்த சமையல் வந்து நான் எப்படி கற்றுக்கிட்டேன், எங்கள் பசங்களுக்கு எப்படி பிடிச்சிது, இது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு சமையல் தான் இந்த ரெசிபி. ஏன்னா எங்கள் வீட்டில் 2 பசங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும், 4 பேருக்குமே பிடிக்கும். ஆனால் இன்றைக்கி வந்து நான் செஞ்சதை நான் சாப்பிடல. அதாவது சண்டே அன்றைக்கி காலையில் நான் சாப்பிடல, அவங்க 3 பேருக்கு மட்டும்தான் இதை செஞ்சு கொடுத்தாச்சு. என்ன சமையல்னால், இது வந்து ஒரு கேரளா ரெசிபின்னு சொல்லலாம். அதாவது எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு டெனன்ட் இருந்தாங்க. அவங்க வந்து மலையாளிஸ். அவங்க வீட்லேயும் பசங்க இருந்தாங்க, எங்கள் வீட்லேயும் பசங்க இருந்தாங்க. அப்போ 2 பேரும் சேர்ந்து பழகும் போது நானும் சேர்ந்து பழகிக்கிட்டேன். அப்போ பழகும் போது அவங்கக்கிட்டே இருந்த சமையல் கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் அவங்க என்கிட்ட இருந்து தமிழை கற்றுக்கிட்டாங்க. ஆனால் நான் வந்து மலையாளம் கற்றுக்கல. அதான் இதில் ஒரு பெரிய ப்ளஸ் ஆர் மைனஸ்னால் அதுதான். அவங்க தமிழ் நல்லாவே பேச கற்றுக்கிட்டாங்க. ஆனால் நான் வந்து மலையாளம் பேசுனாங்கன்னா புரியும், பட் ஆனால் எனக்கு வந்து திருப்பி பேச தெரியாது. ஆனால் அவங்க தமிழ் சூப்பராகவே கற்றுக்கிட்டாங்க. அவங்க குழந்தைங்களாம் தமிழே சொல்லி கொடுத்தாங்க. அந்தளவுக்கு அவங்க கற்றுக்கிட்டாங்க. அப்படி ஒரு ரெசிபி தான் இப்போ நான் செய்ய போகிறது. அது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் எப்படி தான் இந்த சமையல்லாம் அவங்க கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியல. அதாவது நம்ம வீட்டிலே வந்து நிறைய ரெசிபி செய்வோம், அதில் ஒரு சிலது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி ஒரு ரெசிபி தான். இப்போ அதுக்கு தொட்டுக்கிறதுக்காக ஃபஸ்ட்டு சிக்கன் குழம்பு வச்சிடணும். ஏன்னா இந்த ரெசிபி வந்து நான்வெஜ் தொட்டு சாப்பிட்டா தான் அந்த ரெசிபிக்கே ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு காம்பினேஷன் சொல்லலாம். நம்ம கேரளாவில் போனீங்கன்னா ஹோட்டல்லலாம் இந்த ரெசிபி வந்து இருக்கும். நம்ம ஊரில் எப்படி தோசை இல்லாமல் எந்த ஹோட்டலும் கிடையாதோ, அந்த மாதிரி மலையாள ஹோட்டலுக்கெலாம், அதாவது கேரளாவில் ஹோட்டலுக்கெலாம் போனீங்கன்னா கண்டிப்பாக சிக்கன் கறியும் இந்த ரெசிபியும் இருக்கும். அங்கே வந்து அவங்க வந்து சிக்கன் கறியும் செய்வாங்க. அப்படி இல்லைன்னா பீஃப் சொல்லுவாங்களே, அதாவது மாட்டுக்கறி, மாட்டு இறைச்சி, அது வந்து அங்கே நிறையவே சாப்பிடுவாங்க. அப்போ அந்த ஒரு குழம்புமே இதுக்கு தொட்டு சாப்பிட்லாம். ஆனால் இன்னொன்று என்னென்னா, வெஜிடேரியன் குழம்பு வந்து இதுக்கு அந்தளவுக்கு சூட் ஆகாது. ஆனால் நம்ம சிக்கன் கறி வச்சா மட்டும்தான் சூட் ஆகும். அதே மாதிரி சிக்கன் கறியை வந்து தொக்கு செய்யக்கூடாது. அப்படியே எனக்கு கொஞ்சம் லிக்யூடாக குழம்பு செய்வோம்ல, இந்த தண்ணி குழம்புன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி செஞ்சால் தான் இதுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, நெய் பத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது புழுங்கலரிசி இருக்குது இல்லையா, அந்த புழுங்கலரிசியை வந்து முன்னாடி நாள் நைட்டே ஊற போட்டு மறுநாள் வந்து அந்த அரிசியில் வந்து கொஞ்சம் தேங்காய், அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், இது மட்டும் போட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து அது ரொம்ப மைய அரைக்கக்கூடாது, ஒரு பதம் கம்மியாக இருக்கணும். ரொம்ப அந்த அரிசி ரவையெல்லாம் இருக்கும் பார்த்திங்களா, அந்த லெவலில் இருக்கணும் அந்த மாவு. அது இன்னொரு நாளைக்கு யாராவது வேணும்னு கேட்டாங்கன்னா நம்ம அந்த ரெசிபி வந்து போடுவோம். இப்போ எப்படி நம்ம ஒருத்தர்கிட்ட பழகும் போது அவங்கக்கிட்ட இருக்கிற ஒரு நல்ல நமக்கு பிடிச்ச ஒரு விஷயம் வந்து அவங்கக்கிட்ட இருந்ததுன்னா அது அப்படியே நம்மளை மீறியே நமக்குள்ளே வந்துடும். அந்த மாதிரி தான் நாங்கள் வந்து அவங்களோட பழகும் போது இந்த மாதிரி ஒரு சில சமையல்லாம் வந்து நான் எங்கள் குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சி போச்சு. அப்படி பிடிச்சிருக்கவே அப்படியே நம்ம ஒன்று ஒன்றா ட்ரை பண்ணி ஓரளவுக்கு ஒரு 5-6 சமையல் வந்து நான் கற்றுக்கிட்டேன் அவங்கக்கிட்டேருந்து. அதாவது இப்போ ஒரு சமையலுன்ற போது அவங்க வந்து நமக்கு கொடுத்து நம்ம அவங்களுக்கு கொடுத்து அதை சாப்பிட்டு பார்த்து அது ரொம்ப நல்லா பசங்களுக்கு பிடிச்சிருந்தா மம்மி அந்த மாதிரி செய்யுங்க அப்படின்னு சொல்லும் போது தான் நம்ம வந்து அதை ட்ரை பண்ணுவோம். ஏன்னா பெரியவங்க வந்து நம்மளை மாதிரி ஆளுங்க வந்து அவங்கக்கிட்ட ஒரு பொருளை வாங்கி ஐயோ நல்லாயிருக்கே நானும் கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறத விட குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா மட்டும்தான் அந்த சமையலை வந்து நம்ம கற்றுப்போம். இப்போ தான் யூடியூப் வந்திருக்கு. யூடியூப்பில் நம்ம ஒவ்வொரு எந்த ஒரு கண்ட்ரியாக இருக்கட்டும், எந்த ஒரு ஸ்டேட்டாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் இருந்து இப்போ உட்காந்த இடத்துலையே சமையலை வந்து கற்றுக்கலாம். அதாவது பார்த்து அதை தெரிஞ்சு அதை சமைச்சி அந்த டேஸ்ட் நமக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான் அது நம்ம ரொட்டீன் சமையல் லிஸ்ட்டில் கொண்டு வருவோம். அந்த மாதிரி அந்த யூடியூப்லாம் இல்லாத முன்னாடியே நான் அவங்கக்கிட்ட பழகும் போது இந்த ரெசிபி வந்து கற்றுக்கிட்டேன். ஏன்னா எதுக்கு இப்போ நான் இந்த ரெசிபி பற்றியே சொல்லிகிட்ருக்கேன் அப்படின்னா, இப்போது எல்லோரும் யூடியூபர்ஸ்லாம் இருக்காங்க. அதாவது அந்த ப்ரமோஷன் பண்ணுவாங்க பார்த்தியா, கடைகள் ஹோட்டலுக்கெலாம் போயிட்டு அந்த ஹோட்டல் ஃபுட்டை சாப்பிட்டுட்டு இது வந்து சூப்பராக இருக்குங்க நல்லா இருக்குங்க அப்படின்னு ஒரு ப்ரொமோஷன் வீடியோ போடுவாங்க. அது நல்லாயிருக்கு நல்லா இல்லைன்றது சாப்பிட்டு அவருக்கு மட்டும்தான் தெரியும், நமக்கு தெரியாது. ஆனால் வீடியோஸில் வந்து நம்ம பார்ப்போம், ஓஹோ இந்த ஹோட்டலில் இது வந்து சூப்பராக இருக்குன்னு சொல்கிறாங்க, அப்போ நம்ம பார்த்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த ஏரியா போகும்போது அந்த ஹோட்டலில் சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறமா தான் நம்ம ஜட்ஜ் பண்ணுவோம், ஓ இவர் வந்து சொன்னார்ல இந்த ஹோட்டலில் இந்த ரெசிபி நல்லா இருக்குன்னு, ஆனால் அந்தளவுக்கு இல்லையே அப்படின்னு நம்ம வந்து அதுக்கப்புறம் தான் அதை கன்சிடர் பண்ணுவோம். அதே மாதிரி நான் என்ன யோசனை பண்ணேன்னா, எப்போ பாரு நம்ம வீடியோவில் வந்து சமைக்கிறேன் சமைக்கிறேன்னு சொல்கிறத விட நம்ம வீட்டில் நம்ம சமைக்கிற ஒரு சமையல் வந்து ரொம்ப சூப்பராக பசங்க எல்லாமே நல்லாயிருக்குன்னு சொல்கிற ஒரே ஒரு ரெசிபி இருக்கும்ல, ஏதாவது ஒன்றே ஒன்று சொல்ல முடியாது, நிறைய இருக்கும். அதில் கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கிற ரெசிபியை பற்றி நமக்கு நம்மளே சொல்லிப்போம். ஏன்னா நம்ம சமையல் வந்து நம்ம தான் சொல்ல முடியும். நம்ம வீட்டுக்குள்ளே வந்து யாருனா சாப்பிட்டு வந்து சொல்கிற காலகட்டம் இப்போ கிடையாது. யார் வீட்டுக்கும் யாரும் போயிட்டு பார்த்துட்டு அதை வீடியோவாக எடுத்து போடுற அளவுக்கு இப்போது அந்தளவுக்கு இன்னும் வளரல. அந்த மாதிரியெல்லாம் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நாடே தாங்காது. எல்லார் வீட்டுக்கும் ஒவ்வொருத்தர் கேமரா தூக்கிட்டு வந்தாங்கன்னா அப்புறம் அந்த வீட்டில் என்ன இருக்கும், ஒன்றுமே சீக்ரெட்டுன்னு ஒன்று இல்லவே இல்லை அப்படின்னு ஒன்றுமே இருக்காது. அந்த மாதிரி தான் சமையல் பொறுத்த வரைக்கும். அதனால் எனக்கு எங்கள் வீட்டில் ரொம்ப ஸ்பெஷலாக செய்கிற அந்த சமையலை வந்து நாமளே பேசுவோம் அப்படின்றதுக்காக இந்த சமையலை பற்றி தான் உங்களோட சொல்லிகிட்ருக்கேன். இப்போ சிக்கன் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்த்துருப்பீங்க. அதை வந்து இப்போ நம்ம மசாலாலாம் போட்டு அதை வந்து ஒரு பக்கம் மூடி வச்சாச்சு. அது நல்லா கொதித்து வரட்டும். அந்த கொதித்து வந்து கம்ப்ளீட் ஆன பிறகு நம்ம வந்து அந்த மெயின் டிஷ்ஷை செய்வோம் இல்லையா. இப்போ வந்து அந்த பத்திரி செய்ய போகிறோம். அதை சொன்னேனே நான், அரிசி வந்து ஊற போட்டு இது வந்து ஒரு நேரம் தான் இதை சாப்பிட முடியும். அப்போ தான் வந்து அதுவும் ஃப்ரெஷ்ஷாக அந்த செஞ்ச உடனே சாப்பிட்டிங்கன்னா அந்த டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஏன்னா எல்லோரும் நம்ம எனக்கு விவரம் தெரிஞ்ச காலத்துலேருந்து நான் சாப்பிட்டதுல பூரி தான் சாப்பிட்ருக்கேன். நம்ம எண்ணெயில் பொரித்து சாப்பிட்ற டிஃபன் வந்து பூரி தான் நமக்கு தெரியும். ஆனால் இவங்க வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த மாவை அரைச்சி செய்யும் போது நான் என்ன நினச்சேன்னா, இது எப்படி வந்து பச்சரிசியை வந்து அந்த சாப்பாடு அரிசி புழுங்கல் அரிசி ஊற வச்சு அரைச்சி இது எண்ணெயில் போட்டால் இது வந்து எப்படி பொரிஞ்சு, அதாவது உப்பி எப்படி வரும், வராதே அப்படின்னு நான் அவங்க கொடுக்கும்போது வாங்கி பசங்களுக்கு ஊட்டி விடுவேன் இல்லையா. அப்போ வந்து நானும் சாப்பிட்டு பார்த்துட்டு என்ன இது இந்த மாதிரி இருக்கே, இது மாதிரி எப்படி வரும் ஏன்னா நம்ம வந்து கோதுமை மாவு பிசைஞ்சு அதை பூரியாக சுட்டு கொடுத்து தான் நம்ம அம்மாக்களுக்கு கொடுத்தது தான் நமக்கு தெரியும். ஏன்னா நான் வளர்ந்ததெல்லாம் கிராமன்றதுனால கிராமத்தில் என்ன கிடைக்குமோ அதை தான் செய்வாங்க, அதை தான் நம்ம சாப்பிட்ருப்போம். இங்கே சிட்டிக்கு வந்த பிறகு இவங்க கூட பழகும் போது இந்த மாதிரி வந்து தட்டி இந்த வாழை இலையில் தட்டி எண்ணெயில் போட்டாங்க. அப்புறம் பாருங்க உங்களுக்கே தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. சரி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்க்குறேன், இது நல்லா பூரி மாதிரி. ஆனால் கொஞ்சம் நேரம் எடுக்கும் இது வேகிறதுக்கு. பூரினா போட்ட உடனே உப்பி வந்துடும். ஆனால் இந்த ரெசிபி வந்து அந்த மாதிரி வராது, கொஞ்சம் நேரம் ஆகும் வெந்து வர்றதுக்கு. அது வந்து வேகும் போது நல்லா, ஆனால் ஹையில் வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி நல்லா கரண்டி வச்சு ஒரு ப்ரெஷர் கொடுத்தாங்க, அதை அழுத்தி விட்டாங்க. விடும்போது பார்த்திங்கன்னா நல்லா அப்படியே உப்பி நல்லா ஒரு பூரி மாதிரியே இருந்தது. அதுக்கப்புறம் அப்போ தான் நான் கற்றுக்கிட்டேன், ஓஹோ இது வந்து சூப்பராக இருக்கே, இது நம்ம ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து பசங்களுக்கு மட்டும் செஞ்சு கொடுத்தோம். அதுக்கப்புறம் அப்போது பெரியவங்களாம் இருந்தாங்க, அப்போது இப்போ எங்கள் கூட இல்லை அவங்களாம். அதனால் இப்போ நமக்கு நாங்கள் 4 பேருமே இதை வந்து விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் இதுக்கு என்ன ஒன்றுனா, நம்ம நான்வெஜ் குழம்பு வச்சா தான் அதுக்கு சூப்பராக இருக்கும். பார்க்குறீங்களா? இந்த மாதிரி தான் இந்த என்ன சொல்கிறது நெய் பத்திரி. இது வந்து பத்திரி சொல்லிடுவோம் நாங்கள், அது நெய் பத்திரி சொல்ல மாட்டோம். இது வந்து நம்ம எந்த எண்ணெயில் வேணாலும் பொரிச்சிக்கலாம். ஆனால் தேங்காய் எண்ணெயில் செஞ்சோம்னாக்கா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம ரெடி ஆகிடுச்சு. சிக்கன் குழம்பு அந்த பக்கம் எடுத்து வச்சுட்டோம், சிம்மில் வச்சு கம்ப்ளீட் பண்ணியாச்சு அந்த சிக்கன் குழம்பை. அதேமாதிரி மட்டன் குழம்பு கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றி வைக்கிற நான்வெஜ் குழம்போட தேங்காய்லாம் இல்லாமல் ப்ளெயினாக செய்வோம் இல்லையா, அந்த மட்டன் குழம்பாகட்டும் இல்லாட்டி சிக்கன் குழம்பா இருந்தால் கூட கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்தால் தான் இது தொட்டு சாப்பிட்றதுக்கு. எங்கள் குடும்பத்தில் தண்ணி மாதிரி குழம்பு இருந்தால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்குன்னு சாப்பிட்றோம். பட் அவங்க வந்து மட்டன் குழம்பு அந்த பீஃப் சொல்லுவாங்கள்ல, அந்த கறியெலாம் வச்சு சாப்பிடுவாங்க. இது வந்து எங்கள் வீட்டுன்னு சொல்லிகிட்டு இருக்கேன் இல்லையா, ஏன்னா அவ்வளோ பிடிக்கும் இது. ஆனால் ரெகுலராக சாப்பிட முடியாது இதை. ரெகுலராக வாரத்தில் ஒரு நாள் ஒரு நாள் சேர்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்க முடியாது. ஏன்னா எண்ணெய் நிறைய குடிக்கும், அது ஹெல்த்துக்கு நல்லது இல்லை. ஒரு 40 வயசு ஆச்சுன்னாவே நம்ம எண்ணெயை வந்து கண்ட்ரோல் பண்ணிடணும்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் நம்ம உடம்பு ரொம்ப முக்கியம். வாய்க்கு எப்படி ஒரு டேஸ்ட்டாக ஒரு ஃபுட்டு வேணும்னு நினைக்கிறத விட ஹெல்த்துக்கு ரொம்ப எது நல்லாயிருக்கும், 100% ஹெல்த்துக்கு நல்லது மட்டும் செஞ்சு சாப்பிட்டோம்னாக்கா நம்ம இன்னும் இருக்கிற நாட்களை வந்து நல்லா ஹாப்பியாக மூவ் பண்ணிக்கலான்றது என்னோடய கான்செப்ட். அவ்வளோதான். அந்த மாதிரி தான் செய்கிறது. பூரியுமே வந்து ஒரு மாதத்துல ஒரு 2 நாள் தான் செய்வோம், அதுக்கு நடுவில் செய்ய மாட்டோம்.
ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணி விடுங்க. இப்போ வந்து டிஃபன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து பசங்களுக்கு கொடுத்துடலாம். இந்த வீடியோ வந்து இந்த ரெசிபி வந்து சண்டே காலையில் தான் எங்களோட பிரேக்ஃபாஸ்ட்டு இதுதான். இனி அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். இனி மதியானம் லஞ்ச் இருக்குது, அதுக்குமே ஒரு வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து நாளைக்கோ இல்லை நாளான்னைக்கோ விட்டுறேன். பாருங்கள், இப்போ எங்கள் பொண்ணு வந்து அதை பிரித்து காட்டுவாங்க. அவ்வளோ சூப்பராக நல்லா வாசனையாக இருக்கும். ஏன்னா ஜீரகம் போடுவோம் அதில். அந்த ஜீரகத்தோட ஸ்மெல்லு வந்து இது மாதிரி நம்ம பூரி மாதிரியே தான் இருக்கும். ஆனால் இது பூரி கிடையாது. தான். Okay, bye, thank you.